ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர் லாங் டைம் வந்துட்டு ஃபேஸ் காமிச்சு நான் வீடியோ போடுறேன்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்துட்டு எல்லாருமே வந்து இந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ போடுவாங்க. நான் தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி செய்யாதீங்க அப்படின்ற மாதிரி வீடியோ போடுறேன். ஏன்னா வந்து ஸ்டார்டிங் எடுக்கும் போதெல்லாம் நல்லா குஷியாக தான் எடுத்தோம். பட் ஃபினிஷிங் தான் வந்து கரெக்டாக டேஸ்ட் வரல. அதை தான் சொல்கிறேன், எங்களை மாதிரி மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. வாங்க ஒன் பை ஒன்னாக வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ என்ன அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, அவர் வந்துட்டு என்கிட்ட கேட்டார், இந்த மாதிரி பட்டர் கிரேவி செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நான் வந்து சொன்னேன், நீ வந்து ஹெல்ப் பண்ணி கொடு அப்படின்னு சொன்னதுக்கு அதுக்கு நானே செஞ்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கியூமெண்ட் போயிட்டு இருந்துச்சு. அதுதான் வந்துட்டு பேசிகிட்டு இருந்தோம். இப்போ வாங்க நம்ம என்னென்ன செய்கிறோம் அப்படின்றத ஒன் பை ஒன்னாக காட்டுறேன் வாங்க. நம்ம வந்து என்ன செய்யறதுக்கான எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீடியோ வந்துட்டு இப்போ தான் வந்து நான் குக்கிங் வீடியோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் என்ன செய்கிறோமோ அதை நான் வந்து உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். ஸோ வந்துட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஷார்ட்ஸும் போட்டிருக்கோம், ஷார்ட்ஸும் போ அதையும் பாருங்கள். இப்போ எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து நான் வந்து புதினா பட்டர் பிரியாணி மாதிரி ஒன்று செஞ்சுருந்தேன். அது வந்து சூப்பராக வந்துருச்சு. பட் வீடியோ எடுக்க முடியல. நெக்ஸ்ட் டைம் நான் உங்களுக்கு கண்டிப்பாக அது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து போடுறேன். ரெடி பண்ணது எல்லாமே வந்துட்டு இப்போ உங்களுக்கு வந்துட்டு பார்த்துருப்பீங்க. இப்போ ஒன் பை ஒன்னாக வந்துட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு பட்டர் கொஞ்சம் நெய் அதெல்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம பிரியாணிக்கு போகிற மாதிரி அந்த இதெல்லாம் சின்ன சின்னதாக இருக்கிறது எல்லாத்தையுமே போட்டுருவாங்க. அது வந்து எது எதுக்கு போடணுமோ அது மட்டும் தான் போடணும். ஆனால் என் ஹஸ்பண்ட் இருக்காங்க பாருங்கள், எல்லாத்துக்குமே காமனாக வந்துட்டு அந்த கிராம்பு, பட்டை, லவங்கம், அந்த இலை எல்லாத்தையுமே போட்டுருவார். எல்லாத்தையுமே போட்டு அது வந்து வாசனை வரணும் அப்படின்றதுனால எல்லாத்தையுமே போட்டுருவார். இங் இப்பயும் அதே தான் செஞ்சு வச்சுருக்காங்க. இப்பயும் எல்லாத்தையுமே போட்டு வச்சாச்சு. அது சைடில் வந்து பார்த்திங்கன்னா பேனில் வந்து கொஞ்சம் பட்டர் கொஞ்சம் போட்டு அந்த பன்னீர் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம இது பண்ணலாம்னு சொல்லிட்டு அதையும் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம் சைடில். நாங்கள் ஒரு மிஸ்டேக் பண்ணியிருந்தோம் அப்படின்னுல, அது என்ன மிஸ்டேக் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம வந்து ஒவ்வொன்றா வந்து மிக்சியில் வந்து அடித்து வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி இந்த மாதிரிலாம் அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம போட போகிறோம். ஒன் பை ஒன்னாக போட்டு ஒன்று ஒன்றா போட்டு நல்லா அதோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வந்து நல்லாவே வந்துட்டு அது ஃப்ரை பண்ணணுமா. ஆனால் வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா, மிக்சியில் கொஞ்சோண்டு ஒட்டிட்டு இருந்துச்சுன்னா அதை என்ன பண்ணால் தண்ணி ஊற்றி அலசி அதில் வந்து ஊற்றினோடனே அது வந்து பச்சை வாசனை போவே இல்லை, தண்ணி ஆயிடுச்சு. குழம்பு ஃபுல்லாகவே வந்து தண்ணியாக ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் சுண்டுமான்னு சொல்லி பார்த்தாலும் சுண்டவே இல்லை. சரி ஃபைனலாக வந்துட்டு எப்படி தான் வருது, நல்லா இருக்கா நல்லா இல்லையான்றதை பார்த்துக்கலாம், நம்ம செய்கிறத செஞ்சுட்டே வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் வந்துட்டு அவர் செஞ்சிட்டு இருந்தார். கடைசியில் என்னை திட்டிட்டாங்க, உன்னால தான் ஆச்சு, உன்னால தான் வந்துட்டு இது கரெக்டாக வரல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். சரி நானும் வந்துட்டு நம்மளால தான் ஆச்சு, நம்ம போய் என்னன்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தா டேஸ்ட்டே இல்லை, சுத்தமாகவே டேஸ்ட் இல்லை. அது ஒரு மாதிரி இருந்துச்சு. தக்காளியும் தக்காளி புளி போட்ட மாதிரியே இருந்துச்சு. ஒரு டேஸ்ட் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. சரி நம்ம வந்துட்டு இதை வந்துட்டு வெளியில் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு நான் பாட்டுன்னு நல்லா இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இட்லியில் என்னுடைய இது வந்து நான் இட்லி வேவிச்சு வச்சுட்டேன். அவர் வந்து பட்டர் கிரேவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்ணிகிட்டு இருந்தார். நடுவில் இதை வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிட்டேன். எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணதுனால அந்த பச்சை வாசம்லாம் போகாமல் அப்படி இருந்ததுனால தான் அந்த டேஸ்ட் கொடுக்கலையா இல்லை உண்மையிலே வந்து பன்னீர் சரியில்லையான்னு தெரியல. எனிவே அன்னைக்கு நைட்டு டின்னர் வந்து ஏதோ ஒன்று வச்சு நாங்கள் ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.